Sheelu kitchen வந்து சிக்கன் குழம்பு வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. சிக்கன் நல்லா மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு உப்பெல்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ சிக்கனுக்கு நம்ம அதுக்கு வந்து மசாலா வ வறுக்கிறத பார்த்துக்கரலாம், என்னென்ன போட்டு வறுக்கிறேன்றதை. இப்போ சிக்கன் குழம்புக்கு வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு மசாலா வறுக்கிறதுக்கு. அதுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை போட்டிருக்கேன். நல்லா வறுங்கட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மித்ததெல்லாம் போட்டுக்கலாம். பொரியட்டும் நல்லா. இப்போ நல்லா வறுந்துருச்சு. சீரகம் மிளகெல்லாம் வெடிக்குது. கொஞ்சம் அடுப்பை குறைச்சிக்கிறேன். அடுத்து நம்ம வந்து ஒரு பெரிய வெங்காயம், நாலு பல் பூண்டு போட்டு வதக்கணும். அதில் நல்லா வதங்கிக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நான் அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கிடுவோம். இது நல்லா கலர் மாதிரி வரணும் தேங்காய் கொஞ்சம். இப்போ தேங்காய் நல்லா வதங்கிருச்சு. இதில் நான் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை போடுறேன் வாசத்துக்கு. தக்காளி ஒரு பெரிய தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நம்ம வதக்குறோம். அதுக்கு தேவையான அளவு தக்காளி வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், கல் உப்பு. இப்போ இதில் இஞ்சி கொஞ்சம் நறுக்குனதை போட்டிருக்கேன். நறுக்கி வதக்கி நறுக்குனதை போட்டு வதக்கிக்கிடுவோம். இது எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து மல்லிப்பொடி மூணு ஸ்பூன் வச்சுருக்கேன். காஷ்மீர் சில்லி பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கிடுவோம் நம்ம. சும்மா அந்த சூட்டில் மட்டும் நீங்கள் கலர்னா போதும், மிளகா பொடி மல்லிப்பொடியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. மசாலாலாம் ஆறவும் நம்ம அரைச்சிட்டு குழம்பு கூட்டுறதை பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன் குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு. இதில் பிரியாணி இலை, சோம்பு, கல்பாசி, பட்டை, ஏலக்காய், கிராம்பு போட்டிருக்கேன். பொரியட்டும். பெரிய வெங்காயம் நாலு பல் பூண்டு பொடியாக நறுக்கியிருக்கேன். ஒரு இஞ்சி பீஸு பொடியாக நறுக்கி போடுறேன். வதங்கட்டும். கொஞ்சம் நல்லா கலர் மாதிரி வரட்டும். நல்லா வாசம் வர நல்லா வெங்காயம் பூண்டெல்லாம் வதங்கிருச்சு. இன்னும் தக்காளி பொடியாக நறுக்குனதை போட்டுருவோம் வதக்குறதுக்கு. அதுக்கு நம்ம உப்பு போட்டுருவோம், கல் உப்பு. நல்லா வதங்கிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கிற போட்டிருக்கேன். அடுத்து நான் வந்து அரை கிலோ சிக்கனை கழுவி வச்சதை போடுறேன்.
நல்லா ஒரு பரட்டு பரட்டிடுவோம். இதில் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து சிக்கன் இதோட சேர்ந்து வேகட்டும். மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு தான் சிக்கன்லாம் பரட்டி வச்சுருக்கேன் கழுவி. நல்லா வேகட்டும். இதோட சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ நான் வந்து வதக்கின மசாலாலாம் எடுத்து நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். இது நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ சிக்கன் நல்லா வதங்கிருச்சு. நான் அரைச்ச மசாலா அதில் சேர்க்குறேன். கொஞ்சோண்டு அந்த பவுலை கழுவி தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஒரு வதக்கு வதக்கி விட்டுருவோம் மசாலாவோட சேர்த்து. இப்போ நமக்கு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறலாம். மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குருவோம். கிரேவி இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணியெல்லாம் சேர்த்து உப்பெல்லாம் போட்டு இதில் ரெண்டு பச்சை மிளகா மட்டும் போடுறேன் வாசத்துக்கு. கிரேவி நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. கொத்தமல்லி புதினா சாட் பண்ணி வச்சுருக்கிற போட்டிருக்கேன். அடுப்பை அமர்த்திட்டு ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஊற்றுறேன். நல்லா கிண்டி விட்ருவோம் எல்லாம். இப்போ சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி செஞ்சு பாருங்கள். கிச்சனுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.